வணக்கம் உறவுகளே, இன்று நாம் பார்க்க இருப்பது Kimi A I பற்றியதாகும். நீங்கள் ஒரு மாணவராக இருக்கலாம் அல்லது தொழில் புரிபவராக இருக்கலாம். எங்கு இருந்தாலும் உங்களுக்கு ஒரு பிரசன்டேஷன் உருவாக்குவதற்கு தேவைப்பாடுகள் இருக்கும். சாதாரணமாக Kimi A I என்று சர்ச் பண்ணிக்கொள்ளுங்கள். அது முதலாவது வரும் மெனுவில் கே டூ is live இந்த இதை கிளிக் செய்யும் பொழுது உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு விண்டோ உருவாகும். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு முக்கியமான டேட்டாக்கள் ஒன்றும் இருக்காது. அதற்காக முதலில் நீங்கள் லாகின் செய்ய வேண்டும். நீங்கள் சைன்இன் பண்ணுவதற்காக கூகுள் அக்கௌண்ட்டை பயன்படுத்தி கொள்ளலாம். நான் எமது ShaaTheExplorer YouTube சேனலினுடைய இமெயிலை பயன்படுத்தி இதை உருவாக்கி கொள்கிறேன். எல்லாம் ரெஜிஸ்டர் ஆகிறது. ரெஜிஸ்டர் பண்ணி கொண்டிருக்கும்போது எல்லா டேட்டாக்களையும் பெற்றுக்கொள்கின்றது. அதன் பிறகு நீங்கள் பார்க்கலாம், புதுசாக ரெண்டு மெனுக்கள் அங்கே உருவாக்கப்பட்டிருக்கின்றது. நான் கெட் it பண்ணிக்கொள்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா கிமி ஸ்லைட்ஸ் என்று உருவாக்கப்பட்டிருக்கு. இதுதான் நாம் ப்ரெசன்டேஷன் செய்வதற்குரிய மிக முக்கியமானது. அடுத்தது நீங்கள் வெப் அப்ளிகேஷன் செய்து கொள்ளலாம், மொபைல் அப்ளிகேஷன் செய்து கொள்ளலாம், டேட்டா விஷுவலைசேஷன் செய்யலாம். இப்படி பல தேவைப்பாடுகளை இங்கே நீங்கள் நிறைவேற்றிக் கொள்ளலாம். நாம் Kimi A I பயன்படுத்தி ஸ்லைட்ஸ்களை எப்படி உருவாக்குவது என்று பார்ப்போம். முதலில் நான் ஹிஸ்ட்ரி ஆஃப் நோக்கியா கம்பெனி என்று ஒரு ப்ரெசன்டேஷன் உருவாக்கப் போகின்றேன். என்னிடம் இதுக்காக டேட்டா ஒன்றும் இல்லை. ஆகவே நான் ஆன்லைனிலே சர்ச் பண்ண போகிறேன். இதை கிமி ஆப்பை உருவாக்கி கொள்ளும். எங்களுக்கு பாருங்கள், இது எல்லா வெப்சைட்லேருந்து தரவுகளை பெற்றுக்கொண்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட முப்பது வெப் சர்ச் பண்ணியிருக்கின்றது. பெற்றுக்கொண்ட பிறகு முக்கியமான தரவுகள் எல்லாம் கிடைத்த பிறகு இந்த மாதிரி ரெண்டு மெத்தட்ஸ் வரும். இதில் நான் ப்ரெசென்ட் பண்ண போகிறேன் எந்த டெம்ப்ளேட்டை பயன்படுத்தி என்று. ஸோ முதலாவது நான் டெம்ப்ளேட்டை கிரியேட் கொடுத்து செலக்ட் பண்ணிட்ட பிறகு ஜெனரேட் ஸ்லைட் என்பதை உருவாக்கி கொள்கிறேன். இப்பொழுது பாருங்கள், எமது ஸ்லைட்ஸ் அனைத்தும் உருவாகக்கூடிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றது கொஞ்சம் கொஞ்சமாக. ரைட், எல்லாம் லோடிங்கில் இருக்குது. ரைட், இப்போ ஜெனரேட்டிங்னு சொல்லி விழும் பொழுது எமது ஸ்லைட்ஸ் உருவாகி கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கலாம். கொஞ்சம் பொறுமையாக இருப்போம். எமது இன்டர்நெட்டை பயன்படுத்தி அது அளவு மாறுபடும். பாருங்கள், அழகாக அனைத்தையும் அதுவே உருவாக்கி கொண்டிருக்கின்றது. ரைட், மேலே பார்த்தா தெரியும், ஜெனரேட்டிங் சிக்ஸ்டி ஒன் பர்சன்டேஜ்னு சொல்லி வருது. ஒவ்வொன்றும் எத்தனை பர்சன்டேஜ் அது கிரியேட் பண்ணப்படுது எங்களுக்கு காட்டிக்கொண்டே இருக்கும். இப்பொழுது எழுபத்தி ஒரு வீதமாகி முடிந்து விட்டது. பாருங்கள், அழகாக அதுவே எல்லாத்தையும் எனக்கு என்ன வர வேணுமோ அதுக்கேற்றது போல் உருவாக்கி கொண்டே இருக்கின்றது. இப்பொழுது தொண்ணூறு வீதமாயிட்டு கடைசி ஸ்லைட் வரைக்கும் வந்து சேர்ந்து விட்டது. பாருங்கள், இப்பொழுது இது உருவாக்கப்பட்ட ஸ்லைட் எங்களுக்கு காட்டுகின்றது. உங்களுக்கு புதுசாக ஏதாவது ஸ்லைட் உருவாக்க வேணும்னு சொன்னால் நியூ ஸ்லைட்டை பயன்படுத்தி சேர்த்துக் கொள்ளலாம். அத்துடன் சில முக்கியமான டூல்ஸ்களும் அவர்களை தந்துள்ளார்கள். டெக்ஸ்ட் இன்சர்ட் பண்ணுவது, டேபிள் போடுவது, இமேஜ் போடுவது, ஐக்கன் போடுவது, இந்த மாதிரி எல்லாம் செஞ்சு கொள்ளலாம். நீங்கள் இவரத்து சேவ் பண்ணி கூட வைக்கலாம் உங்களோட ஃபியூச்சர் பர்பஸுக்கு, அல்லது டவுன்லோட் பண்ணி கொள்ளலாம். ஸோ நான் PPT மெத்தடில் டவுன்லோட் பண்ண போகிறேன். அதோட வர ஃபோன்ஸ் எல்லாம் அப்படியே கிரியேட் ஆகிருக்கும். டிரான்சிஷனும் ஓகே பண்ணிட்டு டவுன்லோட் பண்ணிக்கொள்கிறேன்.
ரைட், டவுன்லோட் ஆகின பிறகு நான் செக் பண்ணி பார்க்குறேன் எல்லாம் ஒர்க் பண்ணுதான்னு சொல்லி. ப்ரெசன்டேஷன் உருவாகி கொண்டிருக்கின்றது பாருங்கள். ரைட், ப்ரெசன்டேஷன் நான் ஓப்பன் பண்ணிக்கொள்கிறேன். ரைட், எனபிள் எடிட் பண்ணுகிறேன். இப்போ பாருங்கள், எமது ஸ்லைட்டை நான் எடிட் பண்ணக்கூடிய ஆப்ஷனுக்கு மாறிக்கொண்டு வந்தது. Kimi AI என்பது முதலாவது அவர் ஃப்ரண்ட் பேஜிலே போட்டிருப்பார்கள். நான் அதை அழித்துக் கொள்கிறேன், எனக்கு தேவையில்லை. நான் ShaaTheExplorerன்னு சொல்லி எனது யூடியூப் சேனல் பெயரை கொடுத்துக் கொள்கிறேன். ஸோ எனக்கு டேட் தேவையில்லை, உங்களுக்கு தேவையான நீங்கள் பார்த்துக்கொள்ள நான் இவரை அழித்துக் கொள்கிறேன். ரைட், இப்பொழுது அனைத்து ஸ்லைட்ஸும் உருவாக்கப்பட்டிருக்கும். ஸோ நான் ஸ்லைட் ஷோவை கொடுத்து பார்க்குறேன் எப்படி வருதுன்னு பாருங்கள். அழகாக இந்த ஸ்லைட்ஸ் அனைத்தும் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த டிரான்சிஷன் கூடவே வந்துள்ளது. ஸோ இது போன்ற பல தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்வதற்காக எமது யூடியூப் சேனலை நாடுங்கள். பல வீடியோக்கள் உங்களுக்காக வருவதற்கு காத்திருக்குள்ளன.